அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள்.
அண்ணே, ஊர் வர போது பாக்கி சில்லறையா கொடுங்க.
20 ரூபா டிக்கெட் எனக்கு ஓவா தூக்கி தர வண்டி இடம் பாட்டி இறக்கி விட்டுமா?
தம்பி, ஏற்கனவே மதுரைன்னா வெட்டு குத்துன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல நீ வேற எப்படி பேசிக்கிட்டு இருக்க? முதல்ல அன்பா பேசி பழகுப்பா மக்கள்கிட்ட. அன்புக்கு பேர் போன ஊரியா மதுரை.
என்னம்மா கோட்டை காலேஜ்லயே கழட்டி கொடுக்காம அப்படியே.
வணக்கம். இந்த காட்சி வந்து எந்த திரைப்படத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக சாமானியன் அப்படின்ற ஒரு திரைப்படம், நடிகர் அண்ணன் திரு ராமராஜன் அவர்கள் நடிப்பில் வந்து இந்த படம் வந்து வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் ஒரு காட்சி, அதாவது மதுரையில் நடிகர் திரு ராமராஜன் அவர்கள் ஒரு பஸ்ஸில் போகிறாரு. அப்போ போகிறப்ப ஒரு கண்டக்டர் வந்து என்ன செய்கிறாரு, பயணிகள்கிட்ட வந்து ரொம்ப கோபமாக பேசுகிறாரு. அப்போ அந்த பஸ்ஸில் பயணிக்கிற மற்றொருவர், அவரும் பார்த்தீங்கன்னா மதுரைக்காரர் தான், அண்ணன் டெம்பிள் சிட்டி குமார் அவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அவர் வந்து அந்த கண்டக்டர்கிட்ட பேசுகிறாரு, ஏப்பா இவ்வளோ கோபமாக பேசுகிற, மதுரை என்பதே அன்புக்கு பேர் போன ஊர், இவ்வளோ கோபமாக பேசுகிற, ஏற்கனவே மதுரையை பற்றி ரொம்ப வெட்டுக்குத்து பேர் போன ஊர் மதுரை அப்படின்னு சொல்லி பேசிக்கிருக்காங்க வெளியில், நீ வந்து அன்பாக பேசுப்பா, இந்த மாதிரி அதிகாரம்லாம் பண்ணக்கூடாது, நம்ம மதுரை வந்து அன்புக்கு பேர் போன ஊர் அப்படின்ற ஒரு காட்சி வந்து சாமானியன் அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் வந்திருக்கு. இதை நம்ம கேட்குறப்போ ஒரு மதுரை வாசியாக நமக்கு எவ்வளோ ஒரு பெருமையாக இருக்குது. மதுரை என்பது ஒரு அகிம்சைக்கு பேர் போன ஒரு ஊர், அன்புக்கு பேர் போன ஊர். மகாத்மா காந்தியடிகள் இங்கே வந்து தான் மேலாடையை துறந்தார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட அகிம்சைவாதியான மகாத்மா காந்தியடிகளே மதுரைக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு பாடம் இங்கே வந்து கிடச்சிருக்கு. அந்த புகழுக்கு சொந்தமான மதுரையை வந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க ஒரு சில பேர், மதுரைக்காரங்க பாசத்துக்காக கொலை கூட பண்ணுவாங்க, இதெல்லாம் வந்து மதுரையை உயர்த்தி பேசுகிறேன்னு சொல்லி தாழ்த்தி பேசுகிற மாதிரி இருக்குது. வன்முறையை தூண்டும் விதமாக என்றைக்குமே யாருமே பேசக்கூடாது. மதுரை மட்டுமல்ல, அனைத்து ஊருமே அன்புக்கு பேர் போன எல்லாருமே நல்லவர்கள் தான்.